ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் தான் உங்கள் ராஜா வித் புவனாங்க. நாங்கள் தொடர்ந்து லைவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுத்துருந்தோம். இன்னைக்கு நாங்கள் லைவ் பண்ணலிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து ஊருக்கு வந்துட்டோங்க. அதனால வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியல. எப்போ பார்த்தாலும் சின்ன பிள்ளைங்களாட்டம் நாங்கள் வந்து இப்படி தான் சொல்லுவோம், நீங்களும் கேட்டுக்கணும். பார்த்தீங்கன்னா தம்பி வந்து சபரிமலைக்கு மாலை போட்டிருக்காங்கங்க. அதனால நாங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். பார்த்தாங்க, ஸ்கூல் லீவ்ல வந்து தம்பிக்கு மாலை போட்டாச்சுங்க. எங்கள் அப்பா தம்பி எல்லாரும் பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு வருஷம் வருஷம் போவாங்க. அப்பா வந்து இது வந்து 41வது வருஷம்னு நினைக்கிறேங்க. அதனால தம்பியும் கிளம்புறாரு. நாளைக்கு இல்லைங்க, நாளான்னைக்கு போறாங்க. தம்பி பார்த்தீங்கன்னா 4வது வருஷம் போறாங்கங்க. இது வந்து 4வது வருஷம். அதனால இங்க இருக்கிறதுனால நான் ஃபர்ஸ்டே தம்பி வந்து இங்க வந்தாச்சு, அனுப்பி விட்டாச்சுங்க. நாங்க வந்து நேற்று சாயந்தரம் தான் வந்தோம். இங்க நாளைக்கு நம்ம வீட்டுல பஜனை எல்லாம் இருக்குங்க. அதுக்கு தேவையான பொருட்கள், மளிகை சாமான் எல்லாமே வாங்க போகணும் இனிமே தான். அப்பதான் லிஸ்ட் எல்லாம் எடுத்திருக்குங்க. அதைத்தான் சரி உங்ககிட்ட கொஞ்சம் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. அடுத்தடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா லைனாக நம்மளுது வரும். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா விஷயங்களும் வந்து நம்ம சொந்தங்கள்கிட்ட சொல்லாத நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? அதனால பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு கிளம்பி வந்தாச்சுங்க. அவ்வளோதான். தம்பி வந்து கிளம்பி போகிற வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டில் தான் இருப்போங்க. ஸ்கூல் முடிகிற திங்கக்கிழமை 5ஆம் தேதி ஸ்கூலுங்க. அதுக்குள்ளே மலைக்கு போயிட்டு வந்துருவாங்க. உங்கள் கோயிலில் தான் இருமுடியெல்லாம் கட்டி கிளம்பிடுவாங்க. 3 நாள் கழிச்சு வந்துருவாங்கங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மருதாணி வேற பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா மருதாணி இருக்கு பாருங்க. இந்த மருதாணி இப்போ பொறிச்சு நான் வந்து அரைச்சி கையில நான் வைக்க போறேன். எனக்காகவே கொஞ்சம் கொஞ்சம் செடியெல்லாம் நிறைய இருந்துச்சுங்க. அதை வந்து வெட்டி விட்டுட்டாங்க. கொஞ்சம் தான் இருக்கு. இதையும் நான் வந்து பறிச்சு காலி பண்ண போறேன். அப்புறம் பாத்தீங்கன்னா எங்க அப்பா வந்து இன்னைக்கு தான் வந்து புதுசா ஒரு ரோஸ் செடி வாங்கிட்டு வந்தாரு. இங்க பாத்தீங்கன்னா அழகான ரோஸ் இங்க பாருங்க. இன்னைக்குதான் வந்து இவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. அழகா இருக்கு. இதுலயே பாத்தீங்கன்னா ஒரு 5-6 பூவோட வாங்கிட்டு வந்திருக்காங்க. இங்க ஒரு ரோஸ் செடிங்க. இது வந்து இன்னும் பூ பூக்கல, இது மொக்காதான் இருக்கு. 7 டேஸ்ன்னு சொன்னாங்க. வந்து நிறைய செடிகள் வச்சிருக்காங்க நம்மளுக்காக. பாத்தீங்கன்னா அங்க ஒரு ரோஸ் வந்து பூ பூத்துருக்கு. அங்க பாத்தீங்கன்னா அங்க ஒரு பூ பூத்துருக்கு. ரோஸ் அழகா இருக்கு. ஒரே ஒரு பூ பூத்துருக்கு. இந்த வீட்டு புள்ள வந்து நான் வரப்போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூ பூத்துருக்குது போல. அதை வந்து நான் இப்ப கொஞ்ச நேரத்துல பறிச்சிருவேன் நானு. அவ்வளவுதாங்க. பாத்தீங்கன்னா இங்க நெல்லிக்காய் மரமெல்லாம் பாத்தீங்கன்னா காயெல்லாம் பாத்தீங்கன்னா குட்டி குட்டியா வச்சிருக்கு. பெரிய நெல்லிக்காங்க. இங்க பாருங்க.
தம்பி இது குச்சி எங்கப்பா? இந்த அடிக்கிற குச்சி. இங்க பாத்தீங்கன்னா இந்த நெல்லிக்காய் பறிக்கிறக்கொசரமே இங்க பாருங்க, சூப்பரா இதை வந்து எப்படி கொக்கி மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து மேல வந்து பெரிய நெல்லிக்காய் பறிக்கிறதுக்கு மரம் வந்து வச்சு ஒரு 5-6 வருஷம் ஆயிருச்சுங்க. காயே பிடிக்கல, அவ்வளவுதான் இந்த மரத்தை வெட்டிடலாம் அப்படின்னு போன வருஷம் முடிவு எடுத்திருந்தோம். பாத்தீங்கன்னா நிறைய பிடிச்சிருக்கு இந்த வருஷம். இது ஒரு காய் அடிக்கிறேங்க, ஒழுங்கா இழுத்துருவனா? பாத்தீங்கன்னா இலையோடவே உருவிட்டேன் நானு, அதனால உருவியாச்சு. அது ஒண்ணு கொண்டுப்பா. இது நாட்டு நெல்லிக்காய்ங்க. இது பாத்தீங்கன்னா நாட்டு நெல்லிக்காய் குட்டி குட்டியா தான் இருக்குங்க. நான் சூப்பரா இருக்கும்னு நல்ல சத்துக்கள் வந்து அதிகம்தான். இந்த மரம் வந்து நாங்க வெட்டுறதுக்கு முன்னாடியே இல்லை நான் காய் பிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டுறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் நிறைய காய் பிடிச்சிருச்சுங்க. கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு மேல இருக்குங்க. வருஷம் வருஷம் நான் வர்றப்பவெல்லாம் ஐயப்ப பூஜையப்ப என்னங்கப்பா அந்த மரம் வச்சீங்க காயே காணா காணான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பாத்தீங்கன்னா இந்த வருஷம் நிறைய பிடிச்சிருக்குது. நான் போன வாட்டி ஊருக்கு வந்துட்டு போறப்ப கூட நான் நிறைய பறிச்சுட்டு தான் வந்தேங்க. இந்த தடவையும் பறிச்சு ஊறுகாய் போட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். ஆமாங்க, இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு சும்மா வீடெல்லாம் கிளீன் பண்றதுதான் வேலை. வீடெல்லாம் கிளீன் பண்ணி ஒர்க் பண்ணிட்டுன்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு வந்து நம்மளுக்கு ஃபுல் வேலை இருக்கு, சமையல் வேலை இருக்கு. நாளைக்கு நம்ம வீட்டுல பஜனை மாதிரிங்க. இருமுடி சாமான்மெல்லாம் வாங்கிட்டு வந்து இங்கிருந்து தான் எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு போவாங்க அப்பா வீட்டுல இருந்து. அதனால நாளைக்கு ஃபுல் வேலை இருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் ஜாலியா நான் சுத்திட்டு இருக்கிறேன். நாளைக்கு பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வேலை இருக்கு. சாமிங்கெல்லாம் கோயிலுக்கு கிளம்புற வரைக்கும் நம்மளுக்கு வேலை அதிகமாக தாங்க இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா பப்பாளி மரங்க. இங்க பாருங்க, பப்பாளி மரம் இருக்கு. நீள் நீள காயா இருக்கும், ஆனா செம்ம டேஸ்ட்டுங்க, சூப்பரா இருக்கும். ஆனா இந்த மரம் வந்து இந்த நெல்லிக்காய் மரத்துக்கு முன்னாடி அந்த மரம் தான் இருந்துச்சு. அதோட விதையெல்லாம் போட்டு இந்த பக்கம் வர வச்சுட்டாங்க. நெல்லிக்காய் மரம் வச்சதுனால இங்க வர வச்சுட்டாங்க. ஆனா பரவாயில்ல, இங்கேயும் வந்து ஓரளவுக்கு நல்லா வந்துருச்சுங்க. பாத்தீங்கன்னா நிறைய காய்ங்க. போன தடவை இந்த பப்பாளி காயும் நான் 2-3 காய் நான் கொண்டு வந்து ஊருக்கு இங்கிருந்து எடுத்துட்டு வந்திருந்தேன். சூப்பரா இருந்துச்சுங்க. நான் போடுற சாம்பிராணிலேயே சீக்கிரமா பழுத்துருச்சுங்க. அதனால நல்லா இருந்தது டேஸ்டா. பப்பாளி மரம் இருக்கு. அப்புறம் மட்டும் தொடர்ச்சி நீங்க செடி வச்சிருக்காங்க. பாத்தீங்கன்னா தொட்ட தொட்ட சுருங்கிரும்.
என்னை தொடாத அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரியே இருக்கு. அங்க பாருங்க, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இப்படின்னா அது கண்ணை முடிக்கிற மாதிரியே தெரியும். ஓகேங்களா? ஆமா, பூவெல்லாம் பூத்து அழகா இருக்கு. ஆனா இந்த செடியில வீட்டுல வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்கங்க. நானே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொட்டிலையாவது போட்டு நம்ம வைக்கணும் அப்படின்னு ஒரு ஆசைதான். ஆனா மெயின்டைன் பண்ண முடியுமே என்னமோ தெரியலைங்க. நம்ம அடிக்கடி ஊருக்கு வந்துடுறோம், தண்ணி ஊற்ற முடியாம போயிருது. சரி பாப்போங்க. சரிங்க, நம்ம அடுத்தடுத்த வீடியோல சந்திக்கலாங்க. தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ரெகுலரா பாக்குறவங்களும் புதுசா பாக்குறவங்களும் கொஞ்சம் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாங்க. பாய்ங்க.